துன்பங்களை போக்கும் வக்ரகாளியம்மன். தொண்டை நாட்டின் முப்பத்தி இரண்டு சிவதலங்களுள் முப்பதாவது தலம் திருவக்கரை ஸ்ரீ வக்ரகாளியம்மன் திருக்கோவில். சங்கராபரணி ஆற்றின் வடகரையில் சுமார் பத்து ஏக்கரில் இத்தலம் அமைந்துள்ளது. இறைவன் சந்திரமௌலீஸ்வரர், இறைவி அமிர்தாம்பிகை. இத்திருக்கோவில் ஆதித்ய சோழனால் செங்கற்களை கொண்டு கட்டப்பட்டது. பின்பு கண்டராதித்தனின் மனைவி செம்பியன் மாதேவியார் இக்கோவிலை கற்றளியாக மாற்றியதோடு நிலதானம் பொன்தானம் ஆகியவை அளித்ததாக வரலாறு சொல்கிறது. ராஜகோபுரத்தை அடுத்து கோவிலின் உட்பகுதியில் இடப்பக்கமாக வக்ரகாளியம்மன் சன்னதி உள்ளது. வக்ராசுரன் என்ற அசுரனை மகாவிஷ்ணு வதைத்தார். அவனது தங்கை துன்முகியை பார்வதி தேவி அழித்து வக்ரகாளியாக இத்தலத்தில் அருள் புரிவதாக புராணம் கூறுகிறது. கருவறையில் மூலவர் மும்முக லிங்கமாக காட்சியளிக்கிறார். இந்த லிங்கத்திற்கு கிழக்கே தட்புருட முகமும் வடக்கே வாமதேவ முகமும் தெற்கே அகோர முகமும் அமைய பெற்றுள்ளன. பால் அபிஷேக வேளையில் இறைவனின் திருமுகங்களை காண முடியும். கருவறைக்கு தென் திசையில் குண்டலினி மாமுனிவர் என்னும் சித்தரின் ஜீவசமாதி உள்ளது. கருவறையின் பின்புறம் மேற்கு நோக்கி வரதராஜ பெருமாள் சன்னதி கொண்டுள்ளார். சிவபெருமானின் வேண்டுகோளுக்கிணங்க வக்ராசுரனை வதம் செய்துவிட்டு பிரயோக சக்கரமும் சங்கும் விளங்க அபயஹஸ்தத்துடன் ஆறடி உயர திருக்கோலத்தில் பெருமாள் எழுந்தருளியுள்ளார். இக்கோவில் கோசங்கட் சோழனால் திருப்பணி செய்யப்பட்டது என இங்குள்ள கல்வெட்டு கூறுகிறது. இங்கு நடராஜர் இடக்காலை ஊன்றி வலக்காலை தூக்கி ருத்ர தாண்டவம் ஆடுகின்றார். இங்கு நவக்கிரக சன்னதியில் தெற்கு திரும்பிய நாக வாகனத்தில் நின்ற வக்ரசனியை காணலாம். இத்திருக்கோவில் அமைப்பு உறையும் இறைவன் மற்றும் பரிவார தெய்வங்கள் அனைத்தும் வக்ர நிலையில் அமைந்து அருள் புரிகின்றனர். இக்கோவிலுக்கு அருகில் கல் உருவாக மாறிய பெரிய அடிமரங்கள் காணப்படுகின்றன. சாதாரண அடிமரங்களாக இருந்தவை காலப்போக்கில் சிலிக்கா என்னும் மணப்பொருள் ஏறி மரத்தின் தன்மை மாறி இன்றும் கல்மரங்களாக காணப்படுகின்றன. மகாவிஷ்ணுவால் வதைக்கப்பட்ட வக்ராசுரனின் எலும்புகளே இந்த கல்மரங்கள் என்று கூறப்படுகின்றன. இந்திய புவியியல் துறை இந்த கல்மரங்களை பாதுகாத்து வருகிறது. திண்டிவனம் மயிலம் செல்லும் பேருந்து பாதையில் பெரும்பாக்கத்திலிருந்து தெற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது.